தாம்பரத்தில் ஜே.சி.ஒ.எஸ் ஒ.ஆர்.எஸ் படைவீரர் சங்கத்தின் 10வது ஆண்டு மாநாட்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் தனியார் பள்ளியில் ஜே.சி.ஒ.எஸ் ஒ.ஆர்.எஸ் படைவீரர் சங்கத்தின் 10வது ஆண்டு மாநாட்டு பொதுக்குழு கூட்டம் சங்கத் தலைவர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. மாநாட்டு பொதுக்கூட்டத்தில் முன்னாள் விமானப்படை வீரரும் நான்குநேரி சட்டமன்ற உறுப்பினருமான ரூபி மனோகரன், சியோன் பள்ளியின் தாளாளரும் முன்னாள் படை வீரருமான விஜயன் மற்றும் 200க்கும் மேற்பட்ட முன்னாள் இராணுவ படை வீரர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர் சந்தித்த சங்க தலைவர் கருணாநிதி பேசுகையில்,
ஜேசிஓ வார்ஸ் வெட்டரன்ஸ் அசோசியேஷன், அதாவது ஜோவா என்கிற முன்னாள் இராணுவத்தினரின் நல அமைப்பு இந்த பகுதியில் தாம்பரத்தில் கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து இயங்கி வருகிறது. பொதுவாக இந்த சங்கத்தின் முக்கிய நோக்கமே முன்னாள் இராணுவத்தினருடைய பென்ஷன் பிரச்சனைகளில் சரி செய்வதும் அவர்களுடைய வாரிசுகளுக்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டியதுமே நாங்கள் குறிக்கோளாக கொண்டு இயங்கி வருகிறோம். எங்களுடைய சேவை தமிழ்நாட்டுகளுக்கு மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலேயே பாராட்டப்பட்ட ஒரு பெரிய விஷயமாகும். இந்த சங்கத்தின் 10வது பொதுக்குழு மாநாடு இன்று ஜியோன் பள்ளி வளாகத்தில் நடைபெறுகிறது. நான் இந்த சங்கத்தின் பிரசிடெண்ட், அதாவது தலைவராக இருக்கிறேன். நான் கருணாநிதி. எங்களுடைய சங்கத்தின் பொதுச் செயலாளராக நண்பர் வெட்ரன் கே நெடுமாறன் இருக்கிறார். இந்த சங்கத்தின் சாதனைகள் என்று சொன்னால் ஏறத்தாழ இந்த 10 வருடத்தில் 16 கோடி ரூபாய் இந்த முன்னாள் இராணுவத்தினருக்கு கொடுக்கப்படாமலோ அல்லது மிகவும் கம்மியாக வழங்கப்பட்டதோ அந்த மாதிரி இருந்த பென்ஷன் நிலுவைத் தொகைகளை பெற்று தந்திருக்கிறோம். இதில் மூலம் எங்கள் மூலமாக பயனடைந்த பயனாளிகள் ஏராளம் ஏராளம். இதே சேவையை நாங்கள் தொடர்ந்து செய்து இன்னும் முன்னாள் இராணுவத்தினருக்கான சலுகைகள் எங்களால் இயன்ற அளவு அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்து இதை எல்லா முன்னாள் இராணுவத்தினரும் இதை போய் சேரும்படி செய்வதற்காகத்தான் இந்த மாநாடு முக்கியமாக விவாதிக்க இருக்கிறது. வந்திருக்கிற அனைவரும் இந்த மாநாட்டிற்கு சிறப்பாக வந்திருக்கின்ற நாங்குநேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் வெட்ரன், அவரும் ஒரு ஏர் வெட்ரன் தான், ரூபி மனோகரன் அவர்களும் இந்த மாநாட்டுக்கு மிகவும் முக்கியமாக எங்களுக்கு உதவி செய்கின்ற வெட்ரன் விஜயன் சார் அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.